Mr. Thozha 7 9 24 KR 670. A board 9 4 5. இதில் 4 5 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது எனக்கு. பி போர்டு 5 8 6, 8 6 ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டு 9 5 6, 5 6 ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டு 6 5 8, 856 456. Box AB BC AC 45 54, 46 64, 56 65, 48 84, 58 85, 86 68. நாளைக்கு எல்லாத்துலேயும் ஃபுல் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. ஏபிசி 456 5 66 65. பாக்ஸ் 6 நம்பர் இருக்கு. கண்டிப்பாக பாக்ஸ் ப்ளே பண்ணுங்க.